இப்போது பார்த்தீங்கன்னா 27 வயதுல அவர் என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் ஒரே மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நான் கொஞ்சம் வித்தியாசமா வாழலாம்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு தோன்றிய அந்த சிந்தனையின் மூலியமா பார்த்தீங்கன்னா 33 வயது வரை இவர் செஞ்சிருக்கிற அந்த உடல் அமைப்புல இருக்கக்கூடிய அந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களால பார்க்க முடியும். இவருக்கு இந்த அளவுக்கு வந்து காசு எங்கேருந்து வரும்? ஏன்னா இப்போ அந்த அளவுக்கு அவங்க ஆப்ரேஷன் பண்ணணும்னா ஒரே இடத்துல எல்லா சர்ஜரியும் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஒரு நாட்டுக்கும் தாண்டி தாண்டி அவர் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த நாட்டுல அந்தந்த வித்தியாசமான அந்த விஷயம் செய்வாங்கன்னு சொல்லிட்டு அங்கங்கே போவார் அவர். ஆனா இதற்கான இன்கம் எங்கேருந்து வருது பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு டேட்டோ ஆர்டிஸ்ட். இவர் வந்து இந்த டேட்டோ ஆர்டிஸ்ட்னால அந்த டேட்டோ போடக்கூடிய முழு செலவு முழு காசும் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து சம்பாரிச்சு அதுலேயே அவர் செலவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரியான நபர்களை கூட நான் வந்து பார்த்ததே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி வந்து செஞ்சிருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா அவர் உடல் அமைப்புல முழுக்க முழுக்க வந்து மாத்திருக்காரு. அவர்களுடைய